வணக்கம். கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என அரசு கலைக்கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படித்து பட்டம் பெறலாம் என பார்த்தால்தான் பல்கலைக்கழகத்தால் அறிவிக்கப்பட்ட நானூற்றி முப்பது மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் சிவசங்கர் பட்டங்களை வழங்கி பாராட்டினார். விழாவில் அமைச்சர் சிவசங்கர் பேசும்பொழுது, கல்லூரி முடித்துள்ள இப்பருவம் முக்கியமான பருவமாகும். இளங்கலை பட்ட படிப்பை முடித்துள்ளவர்கள் மேற்படிப்பு படிப்பதற்கும் சுயமாக தொழில் செய்வதற்கும் முடிவெடுக்கக்கூடிய காலமாகும். படிப்பதற்கு தடையாக இருந்த சூழலை மாற்றி தற்பொழுது அனைவரும் படிக்கலாம் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசு ஐம்பது சதவீத மாணவர்கள் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு ஐம்பத்தி ரெண்டு சதவீத இலக்கினை இலக்கை எட்டி முன்னேறி வருகிறது. அனைவரும் மேற்படிப்பு படிக்க வேண்டும். மகளிர் மேற்படிப்பு படித்தால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் படிப்பதற்கு சமம் என எண்ணிய நமது முதலமைச்சர் புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். ஆண்களும் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன் திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறார். இந்த திட்டத்தினால் கடந்த இரண்டு வருடங்களில் தமிழகத்தில் சுமார் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மகளிர் படி மேற்படிப்பு படிப்பதாக பொருளாதார ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படிப்பதற்கும் எதுவும் தடையாக இல்லை. படிப்பதற்கு குடும்பமும் குழந்தைகளும் பொருளாதாரமும் தடையாக இல்லாத சூழலில் கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். படித்தவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் உலக அளவில் சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு தனியார் நிறுவனங்களின் முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். தனியார் நிறுவனங்களின் தேவைகளுக்கு ஏற்ற மாணவர்கள் தங்கள் திறனை வளர்த்துக் கொள்ளும் வகையில் நான் முதல்வன் திட்டத்தினை செயல்படுத்தி படித்த மாணவ மாணவிகளுக்கு திறன் வளர்ப்பு பயிற்சியும் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. எனவே அனைவரும் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார். விழாவில் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், பட்டம் பெறும் மாணவ மாணவிகள் மற்றும் அவர்கள் உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நிலைநிறுத்துவோம் எனவும் உறுதியளிக்கிறோம். சமூக ஒழுங்கினையும் உடன் வாழ்வோரின் சமூக நலனையும் உயர்த்துவோம் என்றும் நமது நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் மதச்சார்பின்மை ஆகியவற்றை பாதுகாப்போம் எனவும் உறுதியளிக்கிறோம்.